இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பலாபலன். ஒன்று கவனிக்கணும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு இடமாற்றம் பண்ணுறார். குரு எட்டில் மறையுது. அது ஒன்று தான் கவனிக்க வேண்டியது. அப்போ நிறைய விஷயங்கள் செய்தே ஆகணும், வேகமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது எப்பவுமே என்ன பண்ணணும்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கும், அந்த ஆனால் கிளவராகவும் இருக்கணும். கேது பகவான் மட்டும் எப்பவுமே பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணால் கேது பகவான் சா ஓகே. புருஷனுக்கு எட்டாம் இடம்ங்க ஃபஸ்ட்டு. அப்போ கஷ்டங்கள் இருக்கும், அதிலிருந்து ஒரு அரு அனுபவம் கிடைக்கும், அதிலிருந்து வளர்ச்சி இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைச்சிடும். உங்கள் ராசிக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல் வந்து அதுக்கப்புறம் மேலே வர்ற ராசி. ஆக மொத்தம் வளர்ச்சி இருக்குது. அதை மட்டும் மனசு தளர விட்டுறாதீங்க. ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டான ராகு கேது பலாபலன்கள். நிறைய சிறப்பு பலன்கள் இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்கு நான்காம் இடம் சுகஸ்தானத்தில் ராகு பகவான், தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் கேது பகவான். ஒன்றே ஒன்று கவனிக்கணும். இந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா தொந்தரவு கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு இடமாற்றம் பண்ணுறார். குரு எட்டில் மறையுது. அது ஒன்று தான் கவனிக்க வேண்டியது. அப்போ நிறைய விஷயங்கள் செய்தே ஆகணும், வேகமாக பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில விஷயங்கள் வேண்டாங்க, கொஞ்சம் விட்டுருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ தெள்ள தெளிவாக எந்த அலங்கார வார்த்தையும் இல்லாமல் கிளியராக பேசிடுவோம். ரைட். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கீழே பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு நான் பேச போகிறது ரொம்ப முக்கியமான பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக பணம், பொருளாதார ரீதியான ஒரு விருத்தி ஏற்படுகிற காலகட்டம், கையில் வர வேண்டிய பணங்கள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அது நிறைய வகையில் வரும். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் வருகிற காலகட்டமாக இருக்குது. அப்போ தொழில் ரீதியாக இருக்கலாம், சொத்து ரீதியாக இருக்கலாம், விற்று வரக்கூடிய பொருளாக இருக்கலாம், அந்த மாதிரி நிறைய பணங்கள் வரும். அப்போ ஃபஸ்ட்டு என்ன, பணம் வருகின்ற வருவாயை கிளவராக பயன்படுத்திக்கங்க. இந்த நேரத்தில் வருகின்ற பணத்தை கடன் அடைக்கவும், நகையை மீட்கவும், அடுத்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் வச்சுக்கோங்க. கையில் வச்சா செலவாயிரும், இதுதான் விஷயம். அப்போ கையில் வைக்க வேண்டாம், ஏதோ ஒரு இதில் ஆக்குப்பைடாக வச்சுக்கோங்க, அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு விஷயம். ஏன்னா ஃபஸ்ட்டு பணம் வர காலகட்டத்தை காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிற மாதிரி விஷயம், அதை பார்த்துக்கங்க. ரெண்டாவது, இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பேசுவோம். வேலை தனியாக பிரிச்சிருக்கு. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல கேது பகவான், இது ரொம்ப முக்கியம். பத்தாம் இடத்த கேது பகவான் வந்து குரு உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதிக்கு இந்த ஒவ்வொரு ஒரு மாதம் தொடர்பு இருக்கும், ஒரு மாதம் தொடர்பு இல்லாமல் இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு என்ன நடக்க போகுதுன்னா தொழில் சம்பந்தமாக நிறைய மாற்றங்கள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. ஆனால் கவனமாக செயல்பட வேண்டும். முதல் மேலே போன மாதிரிங்க, இப்படி விழுந்தால் அப்படியே ப்ராஃபிட், இப்படி போனால் மைனஸ். அப்போ அந்த கம்பி மேலே நடக்கிற மாதிரி காலகட்டம் இப்போ வருது.
இந்த ராகு கேது எப்போவுமே என்ன பண்ணணும்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டியும் கொடுக்கும். அந்த ஆனால் கிளவராகவும் இருக்கணும். கேது பகவான் மட்டும் எப்போவுமே பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணால் கேது பகவான் சா ஓகே பண்ணிடுவார். ஆனால் ராகு பகவான் அது ஆப்ஷன் வேறு. கேதுங்கிறது இப்போ தொழில் ஸ்தானத்தில் சட்டம் சம்மந்தப்பட்டது, டாக்குமெண்டேஷன் சம்மந்தப்பட்டது, எல்லாமே சரி செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் வேகப்படுத்தி செய்ய வேண்டிய நேரங்கள். இப்போ தான் பார்த்திங்கன்னா தொழில் வரி க தொழில் வரி டேக்ஸ் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் இருந்தால் அதை ஃபஸ்ட்டு கட்டிடுங்க. இப்போ கட்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து இந்த பலன் கட்டிட்டு உங்களுக்கு என்ன பல பலன் வரப்போகுதுன்னா, தொழிலில் விளம்பரம் கொடுக்க வேண்டிய காலகட்டம் இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, நிறைய புது கஸ்டமர்கள் இருக்குது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட சாதனங்கள் ரொம்ப அருமையாக இருக்கிறது. தொழிலில் ஒரு விருத்தி ஏற்படுகிறதுக்காக புது நபர்கள் அறிமுகம் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. இந்த விருச்சிக ராசிக்கு சில மாதங்கள் சில வருடம் முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா எல்லாமே நெகட்டிவாக சொல்லிட்டு இருந்தோம். வேறு வழி இல்லை. அந்த கிரகம் அர்த்தாஷ்ட சனியாக இருந்தது, குரு பார்வை இருந்து நடக்கலை. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு பகவான், மனக்குழப்பங்கள், திருமண தடையாக இருந்தது என்ன, பொருளாதாரத்தை கடன் வாங்கி பிரச்சனை, தொழிலை வச்சுக்கலாமா வேண்டாமான்னு இந்த மாதிரி இருந்தது. பொதுவாக சிற விருச்சிக ராசிக்கு என்னென்னா என்ன தான் கஷ்டப்பட்டாலும் மீண்டு வந்து வளர்ச்சியை கொடுத்துருவாங்க. இது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம்ங்க ஃபஸ்ட்டு. அப்போ கஷ்டங்கள் இருக்கும், அதிலிருந்து ஒரு அரு அனுபவம் கிடைக்கும், அதிலிருந்து வளர்ச்சி இருக்கும். அப்போ எல்லாத்துக்கும் ஈஸியாக கிடைச்சிடும். உங்கள் ராசிக்கு ஒரு சின்ன ஒரு புரிதல் வந்து அதுக்கப்புறம் மேலே வர்ற ராசி. ஆக மொத்தம் வளர்ச்சி இருக்குது. ஆக அதை மட்டும் மனசு தளர விட்டுறாதீங்க. ராசிக்கு இயற்கையாகவே வாக்கு பலிதம் உண்டு. நாங்கள் நல்லதாக பேச சொல்லுவேன். இந்த ராசிக்கு நீங்கள் சொல்கிற வார்த்தை நான் நல்லா இல்லைனா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லுவேன். ஏன்னா ரெண்டு அஞ்சு குரு, நல்ல குருங்கிறது நல்ல வார்த்தைகள் பேச பேச அது உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. பாசிட்டிவாக பேசின விருச்சிக ராசியெல்லாம் ஜெயிச்சிருச்சுங்க. நமக்கு என்ன அப்படி இப்படி நெகட்டிவாக அந்த வார்த்தைகள் சொல்லக்கூடிய இது அவங்க தோற்றுருக்காங்க. அதனால் இது கவனம். சரி, இப்போ அடுத்தது இப்போ திருமணத்தை பற்றி பேசுவோம். உங்களுக்கு திருமண காலகட்டம் இருக்கா இல்லையா? குரு பார்வை போன வட்டம் இல்லைன்னு குரு பார்வையும் சனியும் சேர்ந்து பார்த்தனால என்ன ஆகுதுன்னா, குரு கொடுக்குறார் சனி தடுக்கிறார் மாதிரி ஆயிடுச்சு. பட் லக்ன ரீதியாக நிறைய பேர்த்துக்கு நடந்திருக்கு. லக்னம் தசாபுத்தி அந்த அம்சங்கள் இருக்குது. இப்போ திருமணத்துக்கு பார்த்திங்கன்னா குரு அதிசாரமாக அக்டோபர் மாதத்தில் வரப்போகிறார். அப்போ ராகுகேது எந்த தடையும் இல்லாத காலகட்டத்தினால நீங்கள் சுகஸ்தானத்தில் இருக்கனால ராகுகேது பரிகாரங்கள் தேவைப்படும். அது ரைட். அதுக்கு ராகுகேது போக முடியலைன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப சிறந்தது. பண்ணிக்கிட்ட போனால் திருமண தடை இல்லை. திருமணத்துக்கு மட்டும் இப்போ என்னென்னா ஆல்ரெடி நிறைய வரன் பார்த்துருப்பீங்க. அந்த வரன் பதில் இல்லாமல் இருக்கும். அதே வரன் திரும்ப அமைய வாய்ப்புண்டு. திருமண வயது இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் உங்கள் ரிலாக்ஸேஷன் த கொஞ்சம் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தளர்த்தணும்னு அர்த்தம். ரொம்ப பிடிவாதமாக இருந்து பண்ண முடியாது. ஆனால் பட் நல்லா இருக்கா, பொருளாதாரம் இருக்கா, ஃபேமிலி நல்லா இருக்கா, வாழ்க்கையில் பிற்கால வாழ்க்கை நல்லா இருக்குமா, அதெல்லாம் கால்குலேட் பண்ணணும். ஆயுள் பலம் பார்க்கணும்.
ஆனால் எடுத்தோடனே பெரிய எதிர்பார்ப்புகள், கொஞ்சம் எதிர்பார்ப்பு குறைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பட் குருபலம் வந்தாச்சு. இதை பார்ப்போம். முகூர்த்த லக்னம் மட்டும் கரெக்டாக போட்டுக்கங்க, அது இன்னும் சிறப்பாக இருக்கும். திருமணம் திருமணத்துக்கு அப்புறம் வேலை வாய்ப்பு எப்படி இருக்குது? ஆறாம் இடம், ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி சில காலம் இதாக இருந்தார். இப்போ ஆறாம் இடத்துக்கு சனி பார்வையும் இல்லை, ரா ராகுவோட பார்வை மட்டும் இருக்குது. தொழில் வளர்ச்சி, வேலையில் அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டங்கள். அப்போ இந்த நேரத்தில் சில பயணங்கள் உண்டு, இடமாற்றம் இருக்கிறது, தொழில் வளர்ச்சியாக இருக்கும். ஒரு சில இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் தெரிஞ்ச விஷயத்தை அப்படியே ப்ராசஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நான் இந்த விஷயம் எனக்கு தெரியுங்க, இப்போ தாங்க எங்களுக்கு இம்ப்ளிமெண்ட்டே பண்ணுறாங்க, அதை அப்படியே ஹேண்டில் பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலைன்னு சொல்லுவோம். என்னென்னா ஆறாம் இடத்துல ராகு பகவான் வந்தாலே வேலை செய்யும் இடத்துல மற்றவங்களை கன்வின்ஸ் பண்ணி புரிய வைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் சொல்கிறது பர்ஃபெக்டாகவே இருக்கட்டும், கன்வின்ஸ் பண்ணி புரிய வைக்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகள் எல்லாம் கூட ஒர்க் பண்ணுறாங்க, எல்லாத்துக்கும் டிஸ்கஷன் போயிட்டே இருக்குங்க. அது ஒன்று தான் இது. பட் எண்டு ப்ராடக்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை, தைரியமாக இருக்கலாம். இங்கே முக்கியமாக அஞ்சாம் அதிபதி எட்டில் இருக்குது. அஞ்சு எட்டு தொடர்பு வந்தாலே பொதுவாகவே கேட்போம், நீங்கள் தத்து போனீங்களா, தத்து குழந்தையை கொடு, நிறைய பேருக்கு தத்து கொடுத்து எடுக்க வேண்டிய இதெல்லாம் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி தான் பார்த்துக்கோங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு சின்ன ட்ரீட்மெண்ட் மூலம் தேவைப்படுகிற காலகட்டம். இப்போ குழந்தை ட்ரீட்மெண்ட் மூலம் கிடைக்கிற காலகட்டம். குலதெய்வ கோயில் அனுகிரகத்துக்காக குலதெய்வ கோயில்கள் அந்த கட்டளைகளுக்கு தவறாமல் செய்ய வேண்டியது. குலதெய்வம் தெரியாதவங்க பிரசன்னம் மாதிரி இதாக பார்த்து குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிக்கோங்க. விருச்சிக ராசி எப்பவுமேங்க குலதெய்வத்தை கும்பிட்டா ஜெயிச்சிரும். குலதெய்வத்தை போகாமல் இருந்தாலே மாட்டிக்கும் இந்த ராசி. ஆல்ரெடி இந்த ராசிக்கு எட்டாம் அதிபதி ஓகேங்களா? அப்போ எட்டு காலபுருஷனுக்கு எட்டு, லக்னாதிபதியே மறைஞ்சிருக்கு. அப்போ குலதெய்வம் அ அனுகிரகம் தான் ரொம்ப தேவை. அதுக்கு கர்மஸ்தானாதிபதி அஞ்சாம் அதிபதி, அப்போ குலதெய்வம் அனுகிரகம் பாருங்கள். மாணவர்களுக்கு தான் பார்த்திங்கன்னா இப்போ வெளிநாடு வெளியூர் இந்த மாதிரி படிக்க அம்சம் உண்டு. படித்து முடித்தவுடன் காலேஜ் போகிறவங்களுக்கு உடனே வேலை கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் என்ன, உள்ளூரில் கிடைக்கும், வெளியூரில் கிடைக்கும். அதை பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. ஒரே ஒரு பாயிண்ட் தாங்க, மாணவர்கள் எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் இந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறவங்க போய்கிட்டு தான் ஆகணும். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல ராகு நாலு சம் சம்மந்தப்பட்டாலோ சப்ஜெக்ட் பிடிக்கலை, ஏதோ ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அது டீச்சர் பிடிக்கல அப்படின்னு மாணவர்கள் சொல்லுவாங்க. பொதுவாக பார்க்கணும், என்ன ஏது சொல்கிறாங்கன்னு பார்த்து அதை புரிதல் ஏற்படுத்துகிற மாதிரி பார்க்க வேண்டிய சூழ்நிலை. நெகட்டிவாக பேச வேண்டாம், பாசிட்டிவாக பேசுவோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு ரெண்டாம் வீட்டையும் பார்க்குது, நாலாம் வீட்டையும் பார்க்குது. அவள் இப்படி தான் படிப்பை கொடுத்துரும். ஆனால் நல்ல ஆசிரியர் கிடைத்தவன் படிப்பு வளர்ச்சி உண்டு. பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இருக்கும். இந்த நேரத்தில் தான் முக்கியமாக பார்த்திங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானம். சரி, அதை பற்றி பேசுவோம். யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்ப்போம். ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டியது நாலாம் இடத்துல சுகஸ்தானங்க. இப்போ தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நாலஞ்சு நாள் நல்லாயிருக்கும், ஒரு சில நாள் மா இதாக இருக்குது, ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வந்து வந்து போகுது அப்படின்னு. பொதுவாக சித்தா சம்மந்தப்பட்ட மெடிசனே சரியாகக்கூடிய அம்சமாக இருக்குது, அதை பாருங்கள். பட் ரியாலிட்டியில் என்ன சொல்லணும் அப்படின்னா உடல்நிலை கவனமாக இருக்கணும், அவசர முடிவுகள் எடுக்கக்கூடாது. மனசம் மனசு சம்மந்தப்பட்ட தைரியங்கள் இப்போ தேவை.
தாய் தந்தையரின் உடல்நிலையில் கவனம். அப்போ வாங்கும்போது ஹெல்த் பேராமீட்டர் தான் இது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம், இது சேஃப்டிக்காக சொன்ன விஷயங்கள், அதை புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த நேரத்தில் இடம், வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய அம்சம் உண்டு. ப்ராப்பர்ட்டி ரீதியாக வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. அது டாக்குமெண்டேஷன் மட்டும் வெரிஃபை பண்ணிவிட்டு தைரியமாக வாங்கலாம் இந்த நேரத்தில். பட் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கும்போது என்ன வீட்டு தசை, என்ன நம்பர் வாங்கலாம், பிளாட் நம்பர் என்னவாக இருக்கும், இந்த ரெண்டு இப்போ இந்த ரெண்டு இடம் முடிச்சிருக்கு, எது சூஸ் பண்ணலாம் அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிளாட் நம்பர், தசாபுத்தி, அந்த எண்கள் வச்சு பார்க்கலாம். இப்போ உங்கள் பேரில் இல்லைன்னா மனைவி பேரில், யார் பேரில் போட்டால் அந்த இடம் விருத்தியாகும், டெவலப்மெண்ட் ஆகும், அப்படிலாம் பார்க்கக்கூடிய அம்சம் இருக்குது. அதையும் பார்ப்போம். சரி, அப்படின்னா கீழே இருக்கிற எண்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.